Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பெடல் மிஷின், தையல் மிஷினை வச்சு எப்படி ஒரு ஆரி ஒர்க் மாதிரி ஒரு டிசைன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். அந்த லைனிங் கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு பாருங்கள். நான் இது வந்து சும்மா ஒரு கிளாத்தில் தான், அதாவது லைனிங் கிளாத்தில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தில் நான் ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஸ்லீவில் வந்து ஹைட்டு வந்து ஒரு 7.25 அதனுடைய வித்தும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிச்சிங்க்கு 1.5 இன்ச்சு நான் விட்டுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் பார்ட்டு 1.5 இன்ச்சு உள்ளே விடுவோம் பார்த்தீங்களா, அதை விட்டுட்டு தான் நம்ம வந்து ஒர்க்கெல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் நார்மல் கிளாத் இந்த மாதிரி சுடிதார்லேயோ அல்லது நார்மல் ப்ளவுஸ்லேயோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் அடியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த சுருக்கமெல்லாம் விழாது. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இது நம்ம ஒரு நார்மல் கிளாத்து சுடிதாரோட மெட்டீரியல் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதில் தான் ஸ்லீவை மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கீழ் பக்கத்துலேருந்து 1 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1 இன்ச்சு எதுக்கு அப்படின்னா நம்ம ஸ்லீவு மடித்து தைப்போம் பார்த்தீங்களா, அந்த மார்க்குக்கு தான் நான் விட்டுருக்கேன். லைனிங் கிளாத்தில் தான் நம்ம எல்லா டிசைனும் வரையணும். மெயின் கிளாத்தில் நம்ம வரையக்கூடாது. லைனிங் மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அது வந்து ஃப்ரண்ட் சைடில், அதாவது நல்ல பக்கத்து, நல்ல ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் நீட்டாக எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்கு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு தெரியலை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒர்க்கை பண்ணிங்கன்னா உங்கள் ப்ளவுஸ் வந்து கிராண்டாக நீங்களே டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது வீடியோஸ் வந்து போடுறேன். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுனால நான் இதில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். நான் என்னோடய ப்ளவுஸ்லையும் நான் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ வந்து நான் புதுசாக ஒரு ஸ்டாண்ட் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன். அது உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியுதா என்னென்னு பார்க்குறதுனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக தெரியுதா என்னங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே 1 இன்ச்சு நம்ம மடித்து தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியாச்சு. அப்புறம் ப்ளவுஸ் ஸ்லீவோட சென்டர் பார்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பார்ட்டை மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அளவு வந்து உங்களோட சாய்ஸ் தான், ஆனால் ஈவனாக இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு வந்து 1.5 இன்ச்சு, அடுத்து 1 இன்ச்சு, அடுத்து அரை இன்ச்சு, இந்த மாதிரி 3 லைன்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்கேலை வச்சு போட்டுக்கோங்க. பக்கத்தில் எனக்கு ஸ்கேல் இல்லை, நான் அந்த அட்டையை வச்சு லைன் போடுறேன். இது வந்து லைனிங் கிளாத்துனால நான் அப்ராக்சிமேட்டாக போட்டுட்டேன். ஆனால் மெஷர்மெண்ட் இது தான், 1.5 இன்ச்சு, 1 இன்ச்சு, அடுத்து அரை இன்ச்சு, இந்த மாதிரி ஈக்குவல் கேப்பில் நீங்கள் வந்து லைன்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு லைனுக்குள்ளே கீழே கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு அரை இன்ச்சு விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த கொஞ்சம் நெருக்கமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். கீழே நான் சொல்கிறேன், அந்த 1 இன்ச்சு போட்டோம்னா அதுக்கு பக்கத்தில் உள்ள கேப்பு சொல்கிறேன். ஹைட்டு வந்து லைனோட ஹைட்டு நம்மளோட டிசைடு தான். நீங்கள் அரை இன்ச்சு, 1 இன்ச்சு, அரை இன்ச்சு, 3/4 இன்ச்சு அப்படி கூட வச்சுக்கலாம், நம்மளுடைய சாய்ஸ் தான்.
கொடுக்குற லைன்ஸை ஈக்குவலாக எல்லா பக்கமும் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை முடிச்சுட்டு இதுக்கு இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு மேலே வந்து பீட் ஒர்க் பண்ணலாம். ப்ரூச்சஸில் உள்ள ஃப்ளவர் மெட்டீரியல் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாமே வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகேவா? நான் இப்போ வந்து ஒரே ஒரு லைன் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நானே கையிலேயே போட்டேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்கு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுலாம் தெரியும்ல, ஃபஸ்ட் லைனை கனெக்ட் பண்ணியே நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக ஈக்குவலாக வந்து ஸ்கேல் வச்சு டேப் வச்சு மார்க் பண்ணி போடுங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும். நான் இது வந்து லைனிங் கிளாத்துனால அப்படியே போடுறேன். ஆனால் நம்ம அப்படி போடக்கூடாது. அந்த லைன்ஸ் வந்து நீட்டாக இருக்கணும். ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நான் திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன். கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த லைன்ஸ் போடுறது வந்து ஈக்குவலாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஈக்குவலாக லைன்ஸ் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணலாம். ஸ்டிச்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம நார்மல் பெடல் மிஷின், பவர் மிஷினில் நான் பண்ணலை, மோட்ரு மிஷினும் நான் பண்ணலை. நார்மலாக நம்ம பெடல் பண்ணக்கூடிய மிஷினில் தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வேகமாக ஸ்டிச் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக ஸ்டிச் பெடல் பண்ணணும். அப்போ தான் அந்த நீட்டாக வரும். ஏன்னா நம்ம 3 ரூபா நார்மல் நம்ம ஷூயிங் த்ரெட்டை விட ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதாவது 6 ஸ்டாண்ட் சேர்ந்தது தான் ஒரு த்ரெட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் வேகமாக ஸ்டிச் பண்ணும்போது நீடில் வந்து உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் லைன்ஸ் போட்டாலும் ஓகே தான். ஒரு பெரிய லைனு, அதுலேருந்து கொஞ்சம் சின்ன, அதுக்கு அடுத்து சின்ன லைன், அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய விருப்பம் தான் அந்த லைன்ஸ் எல்லாம். கேப்புமே நான் கொஞ்சம் அதிகமாக தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் கூட கொடுத்துக்கோங்க. அல்லது ஸ்கேல் எடுத்துகிட்டு ஸ்கேல் உள்ள ஸ்கேலோ இன்ச்சு டேப்போ அதை வச்சுட்டு அதை கரெக்டாக பண்ணி அந்த சின்ன லைன் பெரிய லைன் அந்த மாதிரி மார்க் பண்ணி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 அரை 1 அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. சரிங்களா? இதை வீடியோவில் நல்லா தெரியுதான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நான் போடுறேன் கண்டிப்பாக. இந்த மாதிரி லைன்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. நான் மேலே போட்டிருக்கேன், அதாவது மிஷினில் மேல் பார்ட்டில் போட்டிருக்க த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஷூயிங் த்ரெட்டு தான். கீழே நம்ம பாபின் கேஸில் சுற்றுனது நூல் தான் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் உள்ள த்ரெட்டு. சரிங்களா? ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை போடும்போது கொஞ்சம் கரெக்டாக நம்ம கையில் தான் சுற்றுற மாதிரி இருக்கும். அதை சுற்றிட்டு ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. என்ன வேலை செஞ்சாலும் எனக்கு வந்து இந்த நீடில் த்ரெட்டை கொறுக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும்.
ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது என்னன்னு தெரியல, நானும் பார்த்து பார்த்தா கொறுக்கிறேன். ஆனாலும் சில சம்டைம்ஸ் அது சீக்கிரம் நீடியில் எடுத்துடுவேன். அதனால் இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், த்ரெட்டு கட் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு கட் பண்ணிடுங்க. அப்போனா நம்ம நீடில் அடிக்கடி நூல் கோர்க்கிற வேலை இருக்காது. நான் கொஞ்சம் 2-3 நாளாக ஆயில் ஊற்றி வச்சதுனால கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் த்ரெட்டு தான் நான் எடுத்திருக்கேன், ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு. இது வந்து நம்ம பாபினில் வந்து கொஞ்சம் அந்த ஸ்க்ரூவை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நமக்கு வெளியில் வர்றதுக்கு ஈஸியாக வரணும். டைட்டாக இருந்தால் நீடில் வந்து உடஞ்சிரும். அதனால் அந்த ஸ்க்ரூவை லேசாக லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு த்ரெட்டை கீழே இருந்து இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நார்மல் கிளாத்து, வேஸ்ட்டு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த ஸ்டிச் வந்து லூப் எதுவும் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு பக்கத்தில் வியூ வரணும் பாருங்கள். நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிச்சிருக்கேன் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு, எந்த பிசுறுமே இல்லை. அப்போ நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கீழேருந்து மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு கொடுத்தோம் பார்த்திங்களா, அந்த 1 இன்ச்சுக்கு நேராக ஒரு லைன் போட்டோம்ல, அந்த லைன் மேலே ஒரு ஸ்டிச்சு நம்ம கொடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது மெதுவாகவே பண்ணுங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து வேகமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா நீடில் வந்து உடஞ்சிரும். நீங்கள் வேணால் அடியில் இந்த மாதிரி ஏதோ ஒரு பேப்பரை வச்சுக்கோங்க. நான் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போது சொல்கிறேன், அப்படி பண்ணிங்கன்னா இந்த சுருக்கமெல்லாம் விழாது. ஃபஸ்ட்டு கீழே 1 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டோம் பார்த்திங்களா, அந்த கோட்டு மேலேயே நம்ம முதல்ல ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். கோடு நமக்கு வரைஞ்சிருக்க அந்த லைன்ஸ் மேலேயே போடுங்க ஸ்டிச்சு. ஏன்னா அப்படி போடும்போது மட்டும்தான் நீட்டாக இருக்கும், அல்லது நமக்கு அந்த நீட் ஃபினிஷிங் வராது. மெதுவாகவே பெடலை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் ஒரு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் மிஷின் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் கீழே பெடல் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. அந்த லைன் ஒரு லைன் போட்டோம்ல, அந்த லைன் மேலேயே தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போது நம்ம அடுத்து அந்த எந்த லைன் மேலே போட்டோமோ அந்த லைன் மேலேருந்து தான் திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். அந்த ஒரு பேஸ் லைன் ஒன்று போட்டோம்ல, அதுக்கு மேலேயும் நம்ம ஸ்டிச் கொடுக்கணும். நல்ல பக்கம் அடிக்கக்கூடாது, லைனிங் கிளாத்தில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போது ஒவ்வொரு லைன் போட்டிருக்கோமோ அந்த ஒவ்வொரு லைன்லையும் நம்ம 2 டைம்ஸு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லைன் போட்டு இப்போ அதில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மேலே ஒரு லைன் போயிட்டு அதை அதே லைனில் திருப்பியும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்து கீழே உள்ள லைனில் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். ஆல்ரெடி ஒரு லைன் கொடுத்தோமா, அந்த லைனில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு லைன் ஸ்டிச் பண்ண லைன் மேலே திருப்பி ஒரு ஸ்டிச்சு கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு ஒரு லைன் இருக்குது, அந்த லைன் மேலே ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி இந்த கிளாத்தை டேர்ன் பண்ணும்போது நீடியில் உள்ளே பஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் லைனில் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு அகைன் நம்ம கீழ் பக்கமாக கொண்டு வரணும். அப்படி வரும்போது நீடியில் பஞ்ச் பண்ணிக்கோங்க. உள்ளே பண்ணிவிட்டு திருப்பியும் போட்ட லைன் மேலேயே ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு லைன் மேலே நம்ம 2 டைம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நெக்ஸ்ட்டு அந்த கீழே ஒரு லைன் ஸ்டிச் பண்ணோம்ல, அதுலேயும் இன்னொரு ஸ்டிச் விழுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம எல்லா லைனும் ஸ்டிச் பண்ணணும். பண்ணிவிட்டு காமிக்கிறேன் ஃபுல்லாக.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஒவ்வொரு லைனையும் நம்ம 2 டைம் ஸ்டிச் பண்ணணும். லாஸ்ட் லைனையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நம்ம ஆரி ஒர்க்கில் செயின் ஸ்டிச் போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும். சில்க் த்ரெட்டில் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக இருக்கா என்னங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் கிளியராக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வியூவுக்கு தெரியல அப்படின்னா அதை நான் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் கேட்டேன். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து அது எப்படி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வியூ நல்லா ஸ்டிச்சிங் வியூஸ் தெரியணுமா என்னங்கிறத சொல்லுங்கள். பாருங்கள், நான் இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது லைனிங் கிளாத்னால கொஞ்சம் சுருக்கமாக தெரியுது. நான் நல்லா தெரிகிறதுக்காக கொஞ்சம் கேப்பும் கீழே உள்ள லைன்ஸில் ஒவ்வொரு லைனுக்கும் கேப் வந்து நான் 1/2 இன்ச்சு கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் ப்ளவுஸில், அதாவது லைனிங் கொடுக்காத ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா நியூஸ் பேப்பர் அடியில் வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாது, அதாவது சுருக்கம் இருக்காது, கிளாத்து நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பக்கத்தில் வியூவாக மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். சில இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் கேப்பு தெரியுது தெரியுமா, அந்த லைன்ஸ் வந்து மேலே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அதை எடுத்த லைன்ஸ் மேலேயே திருப்பி ஸ்டிச் பண்ணணும். அப்போனா தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் இப்போ சென்டரில் காமிக்கிற லைன் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி உள்ள லைன் பாருங்கள் கொஞ்சம் மேலே தள்ளின மாதிரி இருக்குது. நம்ம லைன் மேலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வந்தால் தான் அந்த ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த இதுக்கு மேலே நம்ம ஆரி ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு எதுனாலும் கொடுக்கலாம். ப்ரூச்சஸில் உள்ள மெட்டீரியல் ஒர்க்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபுல் வியூ உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். என்னுடைய ஃபோட்டோவும் நான் லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணுறேன். அந்த எக்ஸஸாக நான் கொண்டு வந்த இது மட்டும் இருக்குது, அதை நீங்கள் அப்படியே கரெக்ட் பண்ணி கட் பண்ணிடுங்க. அந்த சேஞ்சஸ் வந்து லைட்டாக கொஞ்சம் தள்ளி வந்தால் கூட இந்த மாதிரி அசிங்கமாக தெரியும். கரெக்டாக வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லைன்ஸ் மேலே தான் நம்ம ஸ்டிச் கொடுக்கணும். இந்த கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக அது லைன் மேலே வந்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஓகேவா? Thank you. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.